எல்லோருக்கும் வணக்கம். பொதுவாக நான் சொல்றது, நம்ம சமூகம் எப்படி இருக்கும்னா ரீல் ஹீரோக்களை கொண்டாடுகிறோம். ரீல் ஹீரோன்னா யாரு? சினிமாவில் பார்க்கிற ஹீரோக்களை கொண்டாடுகிறோம். ஆனா ரியல் ஹீரோக்களை கொண்டாட தவறி விடுகிறோம். பொதுவா சூழல் ஆர்வலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் செயல்பாட்டாளர்கள். இந்த மேடையில நானும் அவங்களோட உட்கார்றேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. அந்த அடையாளங்களோடு பயணித்திருக்கிறோம் என்பதும் அவரோடு இந்த தம்பிகிட்ட சொல்லி என்ன ஒரு போட்டோ எடுங்க, ஏன்னா இவங்களோடையும் நம்ம உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னு எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படின்னு. நம்ம எல்லாரும் அதுவும் மதிய நேரம், அதுவும் ஒரு கனத்த பகுதியாக இது இருந்தது. ஒரு என்ன ஒரு உரை சார், ஒரு பேராசிரியரெல்லாம் எடுக்க முடியாது. இப்போ சுப ஐயா அவர்கள் உதய ஐயா பேசின பேச்சு வந்து இப்போ ஒரு பேராசிரியரால சொல்ல முடியாது. ஐ அவரு பேராசிரியர் தானே, இப்போ பரவாயில்ல, வெகு சிறப்பான உரை. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் வந்து பாமையன் வந்து பார்த்தீங்கன்னா பல புத்தகங்கள், அவர் ஒரு நடமாடும் ஒரு லைப்ரரி, ஒரு யூனிவர்சிட்டின்னே சொல்லலாம். அவ்வளவு படித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புத மனிதர். அதே மாதிரி கோவை ச சதாசிவம் ஐயா அவர்களோடும் நாம் பயணித்ததில் அவர் அந்த காடுகளை பாதுகாப்பதற்காக அவர் எப்பொழுதும் காட்டிற்காக பயணம் அழைச்சிட்டு போறார். வாய்ப்பு இருக்கிறவங்க தயவு செஞ்சு அதில் கலந்துக்கணும். இப்போ நாம் செய்ய வேண்டியது இந்த நால்வரை கொண்டாடும் விதமாக அவர்களுக்கு உரிய கௌரவம். இந்த இருபது நிமிஷம் இல்லை, இந்த இரண்டு நாளும் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேச சொன்னீங்கன்னா பேசுவாங்க. ஏன்னா பாமையன் ஐயா எல்லாம் ரெண்டு நாளைக்கு வகுப்பே நடத்துறாரு. எனவே நாம் அனைவரும் சற்று எழுந்து நின்று ஒரு பலத்த கரவொலியோடு அவர்களுக்கு நமது நன்றியை பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு அன்பான வேண்டுகோள். நல்ல ஒரு பலத்த கரவொலி, மதிய நேரம் நல்ல ஒரு கரவொலியை கொடுங்க. அதே மாதிரி பின்னாடி ஒரு பேராசிரியர் ஐயா இன்னைக்கு துவங்கி வச்சவங்க பழனித்துறை ஐயா அங்க இருக்கிறாங்க, அவருக்கும் நல்ல ஒரு கரவொலியை பதிவு செய்வோம். ஏன்னா இந்த சமூகம் கொண்டாட வேண்டிய பேராளுமைகள் இவர்களெல்லாம், நம்ம இவங்களெல்லாம் கொண்டாட தவறி விடுகிறோம். இந்த ரீல் ஹீரோஸ் வந்து சினிமாவோட உட்காரலையா, இந்த ரீல் ஹீரோஸ் எல்லாம் சினிமாவோட முடிஞ்சிடும். நிஜத்தில் வேலை செய்கிறவர்கள் இவர்களை நாம் கொண்டாட தவறியதால் தான் இத்தனை இழப்புகள். இவர்கள் சொன்ன எல்லாமே இதனால் தான் வருது. இங்க மேல என்ன எழுதியிருக்கு? சோழர்கள் மட்டுமா இங்க இருக்கிறீங்க? சோழ நாடு இல்லாம வேற யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க? எல்லா நாட்டில இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த தமிழகமும் இங்க இருக்கு. எனவே நீங்க அதெல்லாம் மாத்திக்கணும். வேற நிகழ்ச்சிக்காக பரவாயில்லையா, வேற நிகழ்ச்சிக்காக வச்ச பேனரா, போன நிகழ்ச்சியோட பேனர், அதனால. ஏன்னா இது நிஜமாவே இப்ப இங்க கவிதை கணேசன் வந்திருக்கிறார். இங்க நான் இங்க ஒரு ரெண்டு மூணு ஹீரோக்களை மட்டும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். கவிதை கணேசன் அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் நெல்லு என்ன ஜம்முன்னு அவர் கெட்டப்பே பாருங்க. அவருக்கு ஒரு நல்ல கரவொலி இந்த இடத்தில் பதிவு செய்யுங்கள். நிறைய விதைகளை அவர் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறாரு. நாமக்கல்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் ஒரு பள்ளி ஆசிரியர். இந்த பசுமை படையோட பொறுப்பு அந்த கொண்டு போய் அவர் சேர்க்கிற விதம் இருக்கிற அந்த ப பள்ளி மாணவர்களை வச்சு பல குறுங்காடுகளை உருவாக்கிற அவர் பல பயணங்களுக்கு அந்த பிள்ளைகளை அழைத்து செல்கிற ஒரு அற்புத மனிதர். இன்னும் சொன்னா பல விமர்சனங்களுக்கு இடையில அந்த வேலையை செய்யறாரு. எப்படி நாமக்கல்ல இருந்து ஒரு ஆசிரியர் இங்க வந்திருக்கிறார், அவருக்கு ஒரு நல்ல கரவொலியை பதிவு செய்வோம்.
அதே மாதிரி இப்போ நாங்கள் என்னடா செய்கிறோம் எல்லாரையும் சொல்றீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா நீர்நிலைகளுக்காக நாங்கள் நிறைய வேலை செய்கிறோம். அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க, தமிழ்நாடு இல்லை உலகம் முழுவதும் தண்ணீர் தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. தமிழ்நாட்டில் ரெண்டு தண்ணீர் பிரச்சனை. ஒரு பிரச்சனை அதிகமாக, ஒரு தண்ணீர் அதிகமாக கிடைக்கிறனால பிரச்சனை, ஒரு தண்ணீர் குறைவாக இருக்கு. இந்த நாடு எதுல தெரியுமா நடக்குது? வீறு நடை போடுகிறது யாருன்னா மக்கள் தள்ளாடுவதால் இந்த நாடு நடைபோடுகிறது. ஒரு ஆண்டிற்கு ஐம்பதாயிரம் கோடி இதிலிருந்து வருமானமா? இது எவ்வளவு பெரிய அவமானம் பாருங்க. இந்த நிறுவனம் துவங்கிய நாளிலிருந்து அவர்களுடைய இலக்கை தாண்டி ஒரு வெற்றி அடைகிறது. இதெல்லாம் மிகப்பெரிய அவமானம். ஆனால் இந்த நீருக்காக உழைக்கிறாங்கல்ல, இப்ப தண்ணீரை பொறுத்தளவில் எடுத்துட்டீங்கன்னா இந்தியா முழுவதும் பிரச்சனை. அதாவது கழிவு நீர் எழுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட நீர் கழிவு. இப்ப ஆண்டொன்றிற்கு கொரோனாவில் இறந்தவங்க எத்தனை பேர்? கொரோனாவில் இந்தியா முழுவதும் இறந்தவர்கள் அஞ்சரை லட்சம் பேர். ஆண்டுதோறும் தண்ணீரால் இறப்பவர்கள் ரெண்டு லட்சம் பேர். குடிநீரால் நான் சொல்றேன், ஆல்கஹாலில் இறக்கிறவங்கள எனக்கு கணக்கு தெரியல. தண்ணீரால் இறப்பவர்கள் மட்டும் ஆண்டுதோறும் ரெண்டு லட்சம் பேர். நான் சொல்றதான் அரசு கொடுக்குற புள்ளி வரும். நான் கூட அவங்க அரசு கொடுக்குற புள்ளி வரம் தான் நான் சொல்றது. ரெண்டு லட்சம் பேர் ஆண்டுதோறும் இறக்கிறார்கள். இப்ப தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் சொல்றது தமிழ்நாடு நம்பர் ஒன் நம்பர் ஒன்னுங்கிறாங்கல்ல, நான் ஒரு நம்பர் ஒன் சொல்றேன். இந்தியாவிலேயே அதிக நீர்நிலைகளை இழந்த மாநிலத்தில் நம்ம நம்பர் ஒன் வந்து தமிழ்நாடு. இப்ப கடந்த ஆண்டு, அதாவது நம்ம முப்பது ஆண்டுகளில் மூன்றில் ஒரு பகுதி நீர்நிலைகளை இழந்திருக்கிறோம். ஒரு காலத்தில் நானூறு டிஎம்சி தண்ணீர் சேமிக்க முடியும், இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீருக்கு இன்னும் குறைவா வந்துட்டோம். கழிவு நீர் இன்றைக்கு பெங்களூர்ல இருக்கிற நிலைமை எல்லா இடத்திற்கும், சென்னைக்கும் வரும், எல்லா இடங்களுக்கும் அது வரும். இப்போ தமிழ்நாடு போன முதல் முறையாக இந்திய அளவில் போன ஆண்டு தான் நீர்நிலைகளுக்கான ஒரு கணக்கெடுப்பு வெளியிட்டாங்க. இருபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது நீர்நிலைகள் இந்தியா முழுவதும் இருக்கு. அதுல தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் நீர்நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஐம்பத்தி ரெண்டாயிரம் not in use அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்கு தண்ணீர், அதாவது தமிழகம் பார்த்தீங்கன்னா இந்திய நிலப்பரப்பில் நான்கு சதவீதம் இருக்கும், ஏழு சதவீத மக்கள் இருக்கும், தண்ணீர் ரெண்டரை சதவீதம் தான் நமக்கு இருக்கு. அப்ப நீர் மேலாண்மையில் நாம் கவனம் இல்லை. இன்னைக்கு ஐயா அவர்கள், ஐயா வணக்கம் வணக்கம், தோழர் மகேந்திரன் அவர்களிடம் நான் அன்னைக்கு பேசும்போது அவர் சொன்னது, மக்கள் பங்கேற்பு இல்லாத எந்த ஒரு முயற்சியும் வெற்றி அடையாது. அவர் சொன்னதே இதுதான், இது மக்கள் இயக்கமாக இதை கட்டி எழுப்புகிறோம். சிவில் சொசைட்டி தான் அந்த எல்லாத்தையுமே முடிவெடுக்க முடியும். சிவில் சமூகத்திற்கு தான் அந்த உரிமை இருக்குது. மக்கள் நினைத்தோம்னா எத்தகைய மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். அந்த சிவில் சொசைட்டியை கட்டெழுப்புவதற்காக ஒரு முயற்சி எடுக்கிற ஒரு எளிய மனிதர், அற்புத மனிதர் ஐயா சி மகேந்திரன் அவர்கள் அழைத்திருக்கிற இந்த நிகழ்விற்காக வந்திருப்பதிலும் பெருமகிழ்ச்சி. பேராளுமைகள் அதில் கருத்தை பதிவு செய்கிறாங்க. எனவே இந்த நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காக மக்கள் பங்கேற்போடு நீர் மேலாண்மை என்று மக்களுக்கு விழிப்புணர்வு. இப்போ எங்கள்கிட்ட ஆறு மிஷின் வச்சிருக்கோம். அதை வந்து வாடகை இல்லாத இயந்திரங்களாக கொடுக்குறோம். அதை யார் அந்த பகுதியில் நீர் மேலாண்மை, அதாவது இன்றைக்கு தமிழகத்தில் வந்து குடிமராமத்து அப்படின்னு இருக்குல்ல, குடிமராமத்துனா யார் செய்யணும்?
குடிமக்கள் செய்யணும். ஆனா யார் செய்யறா? அரசு தான் செய்யுது. அரசு பிரதிநிதிகள் தான் செய்யறாங்க, அந்த கட்சியின் பிரதிநிதிகள் தான் செய்யறாங்க. நான் எங்கேயுமே குடிமக்கள் வேலை செஞ்சு எங்கேயுமே பார்க்கல. ஆனால் இங்கே இந்த ஒரு சில குடிமக்கள் இன்னைக்கு இங்க பாத்தீங்கன்னா கள்ளப்பெரம்பூர் ரவி வந்திருக்கிறார். தம்பி எழுந்து நில்லுங்க, அவருக்கு ஒரு நல்ல கரவொலி. அவருக்கு அங்க ஒரு சதுரடி நிலம் கிடையாது. இன்றைக்கு அவருடைய முயற்சி திரு குலோத்துங்கன் அவர்கள் இப்படி ஒரு குழு இணைந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் ஏக்கருக்கு விவசாயம் நடக்குது. இவங்க மக்கள் பங்கேற்போடு நீர் மேலாண்மைக்கு இந்த உதாரணம் அந்த தம்பி தான் இங்க நிற்கிறார். அதே மாதிரி ஐயா மகேந்திரன் ஐயா அவர்களுடைய ஊர்ல அவங்க சகோதரர் இங்க இருந்தாங்களே, அவர்களெல்லாம் இணைந்து ஒரு நாற்பத்தி நாலு ஏக்கருக்கு தண்ணீர் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நாற்பது ஆண்டுகள் தண்ணீர் வராத நீர்நிலைக்கு அங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்க வந்து வாடகை இல்லாம ஒரு இயந்திரத்தை தான் கொடுத்தோம். டீசல் போட்டாங்க, அவங்க ஒரு டிராக்டரை கொடுத்தாங்க, எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஒரு அழகான ஒரு முன்முயற்சியில் அது மாதிரி இங்கே இந்த எக்ஸ்னோராவோட நீர்நிலைக்கான பொறுப்பாளர் திரு மடிப்பாக்கம் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறாங்க. ஒரு இருநூறு நீர்நிலைகளை தமிழகம் முழுவதும், அவருக்கு வேற எங்க ஒரு சதுரடி நிலம் கிடையாது. ஆனா அவர் தமிழகம் முழுவதும் சென்று பயணிக்கிறார். நான் சொல்றது இப்ப நீங்க நிறைய இளைஞரணி கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்ஸ்னோராலையும் ஒரு இளைஞரணி இருக்கு. அதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து எழுபது வயசுக்கு மேல இருக்கணும். ஏன்னா அவங்க தான் உண்மையிலேயே வேலை செய்யறாங்க. ஒரு அற்புத மனிதர் அரியலூர்ல இருந்து வந்திருக்கிறாரு, திரு தியாகராஜன் ஆசிரியர் அவர்கள். எழுபது எழுபத்தி ஐந்து வயது மனிதர். ஆண்டுதோறும் ஒரு ஆறு ஏழு நீர்நிலைகளை மீட்டெடுக்கிறார். அவருடைய மகள் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர், நல்லாசிரியர். ஏன்னா நான் நல்லாசிரியரை ஏன் கடைசியா சொல்றேன்னா, நல்லாசிரியரும் இப்ப வாங்கப்படுகிறது. அதனால அதை விட பெருமை, மிகச்சிறந்த ஒரு மனிதர். ஆண்டுதோறும் ஐந்தாறு நீர்நிலைகளை மீட்டெடுக்கிறார். அமெரிக்காவில் அவர் மகள் இருக்காங்க, ஆண்டுதோறும் பணம் அனுப்புறாங்க. எப்படியோ மக்களை இணைத்து, நான் அவரை முதல் முறையை பார்க்கும்போது சாட்ஸோட வந்தார். என்ன இந்த வயசுல இவ்வளவு ஸ்டைலா இருக்காரு அப்படின்னு பார்த்தா, அந்த ஏரி தூர்வாடுற இடத்துல போகும்போது அந்த கல்லெல்லாம் இருந்ததுல தடுக்கி விழுந்து அடிபட்டு போச்சு. அடுத்த நாள் சென்னை கூட்டம் வந்தே ஆகணும்னு ட்ரௌசரை மாட்டிட்டு வந்துட்டார் காயத்தோட. நல்ல அவருக்கு ஒரு கரவொலியை பதிவு செய்வோம். நல்லாசிரியர் தியாகராஜன் ஐயா, உங்களுடைய தொண்டு மேலும் சிறக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்து. வாழ்த்த என்னைய எழுபத்தஞ்சு வயசு நீங்க நீங்க வாழ்த்துறீங்கன்னா வாழ்த்த வயது வேண்டாம், மனது தான் வேணும். அதனால நல்ல மனநிலையில் அவரை வாழ்த்துகின்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இளைஞர்கள் நிறைய இந்த பகுதியை இந்த பக்கம் நோக்கி திரும்ப வேண்டும். அதற்கு ஒரு உதாரணம் இங்கே ஒரு தம்பி இருக்கிறார், சீர்காழி டிவி. எத்தனை பேர்லாம் சீர்காழி டிவி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க? பத்து லட்சம் பேருக்கு மேல அவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேரியா? பத்து லட்சம் பேர் அவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம இன்னொரு சேனல் வச்சிருக்கிறாரு, அது எத்தனை பேரியா? மூன்றரை லட்சம் பேர். அதுக்கு பேர் என்ன? ஆர்கானிக் விவசாயி. மூன்றரை லட்சம் பேர் பாருங்க, பதிமூணு லட்சம் பேர் அவரை இதை ஃபாலோ பண்றாரு. அவர் ஒரு ஐடி இல்ல வேலை பார்த்த ஒரு இன்ஜினியர்.
பொறியாளர் இந்த வேலையை விட்டுட்டு சூழல் குறித்து வேலை செய்கிறார். எங்கெல்லாம் இது மாதிரி கூட்டம் நடக்குதோ அதை பூரா பதிவு செய்கிறார். நான் பார்த்தேன், இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னாங்க எங்க உங்க ஸ்கூலுக்கு விளம்பரம் நடக்குதுன்னு. இன்னொரு விளம்பரம் இந்த இடத்துல தேடிக்கிறேன். என்னுடைய மனைவி வந்திருக்கிறாங்க, சங்கீதா. ஒரு நிமிஷம் எழுந்து நிற்கலாம். அவங்க வந்து நல்ல ஆசிரியை, நிறைய ஸ்கூல்லாம் நடத்துகிறோம். அவங்க எப்படின்னா சென்னையில் டி நகரில் ஒரு பட்டுக்கடை வச்சிருக்காங்க, மகாலட்சுமி சில்க்ஸ், நார்த்து போக் ரோட்ல. வந்தீங்கன்னா அந்த பக்கம் அவசியம் வாங்க. நான் தம்பிகிட்ட சொன்னேன், சீர்காழி டிவிட்ட, இந்த அற்புதமா இந்த இதெல்லாம் வெளியேறியா. அவருக்கு இந்த மழை நேரத்தில் இந்த அந்த வீட்டில் தண்ணீர் உள்ள வந்து அவரோட டிவி எல்லாம் வீணா போயிடுச்சு, இந்த சிஸ்டம் எல்லாம் வீணா போயிடுச்சு. நான் தம்பிகிட்ட சொன்னேன், நாங்கள் பட்டுக்கடை நடத்துகிறோம், ஏன் நான் தொடர்ந்து உனக்கு விளம்பரம் தர்றேன், நீ அதை வச்சுட்டு இந்த நிகழ்ச்சியெல்லாம் நல்லா நடத்துன்னு. அவர் சொன்னார், இயற்கை தொடர்பான செய்திகளை தவிர வேற எந்த இடத்துலையும் சாப்பாடு இல்லாம கூட இருப்பேன், ஆனால் இதெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு மறுத்துட்டார். அப்படி ஒரு அற்புத தம்பி, நல்ல பலத்த கரவொலி அவருக்கு செய்வோம், கொடுப்போம். அப்புறம் திரு ஹரி அவர்கள் எங்க இருக்காரு? ஹரி பாத்தீங்கன்னா ஐடிஐல வேலை பா ஐஐடியில வேலை பார்க்குறாரு. ஐஐடியில இருந்துட்டு இப்ப இதுல ஈடுபாடு. அவர் பாருங்க, தமிழகம் முழுவதும் இருக்கிற இந்த தொண்டர்களை எல்லாம் இணைக்கிறார். யாரெல்லாம் வாலண்டியர்ஸ் இணைக்கிற அற்புத தம்பி. அவரும் உயரமானவர், நல்ல உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரர். கிரீன் நீட் அமைப்புல இருந்து யாரெல்லாம் வந்து இருக்கிறீங்க? ராஜவேல் நெல்லுங்க, ராஜவேலு இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா சாமானியர்கள், சாமானியர்கள் தான் சாதிக்கிறாங்க.